அதுங்க காய்ஸ், உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். காய்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற இன்டர்வியூ கொஸ்டின் என்னென்னா, what are the best practices for versioning REST APIs in Spring Boot application? First of all, நம்மளோட Spring Boot அப்ளிகேஷனில் நம்ம வந்து API மூலமாக எப்படி வெர்ஷனை வந்து செக்ரிகேட் பண்ண போகிறோம், ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து URL versioning நம்மளால் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஒரு REST API create பண்ணுறீங்கன்னா அந்த URLயே நீங்கள் வந்து சேம் APIயில் வந்து வெர்ஷனை வந்து செக்ரிகேட் பண்ணலாம். லைக் API/v1 v2 அந்த மாதிரி செக்ரிகேட் பண்ணலாம். தென் ஹெடர் வெர்ஷனிங் இருக்குது. ஸோ நீங்கள் ஃப்ரண்ட் எண்ட்லேருந்து ரிக்வெஸ்ட் வந்து பாஸ் பண்ணும்போதே ரிக்வெஸ்ட்லேயே ஆத்தரைசேஷன் ஹெடரில் வந்து நீங்கள் உங்களோட ஓன் நேமை கொடுத்து API வந்து வெர்ஷனிங் பண்ணலாம். தென் மூணாவது வந்து மீடியா டைப் வெர்ஷனிங் இருக்குது. ஸோ ஓல்டு வெர்ஷன் வந்து application.xml இருக்கும். Then new version of API வந்து அதோட ரிக்வெஸ்ட் வந்து application.json இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் உங்களோட API வந்து வெர்ஷனிங் பண்ணலாம். தென் ஃபோர்த்து வந்து பேராமீட்டர் வெர்ஷனிங். உங்களோட ரிக்வெஸ்ட் பேராமீட்டர் இருக்குல்ல, ஸோ நீங்கள் அதுலேயும் உங்களோட API வந்து செக்ரிகேட் பண்ணுறதுக்கு பேஸ்ட் ஆன் the key வச்சு நீங்கள் வந்து செக்ரிகேட் பண்ணலாம் அந்த ரிக்வெஸ்ட் பேராமீட்டரில். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேவ்ஸில் வந்து நீங்கள் வந்து API வந்து வெர்ஷனிங் பண்ணலாம். காய்ஸ், இதை பற்றி டீட்டெயில்டாக வேணும்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.